அதில் தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டாச்சு. அப்படியே தள்ளி விட்டுட்டுறீங்க, திருப்பியும் அரைக்கிறீங்க. வெரி ஸ்லோலி, நல்லா ஃபார்வோர்டு பேக்வேர்டு வாங்க, ஃபார்வோர்டு பேக்வேர்டு, அப்போ தான் நல்லது. ஃபார்வேர்டு ஆகும்போது நம்முடைய வில்லு இடிச்சிடணும், அப்போ தான் நம்ம கரெக்டாக பண்ணுறோம்னு அர்த்தம். Forward backward, forward backward, very slowly ஸ்மைலிங்கோடு பண்ணுங்கள். நம்ம சிரிக்க போகிறோம், அவேர்னஸோடு பண்ணுங்கள். Forward backward, forward backward, smiling. Good, எக்ஸலண்ட்டாக பண்ணுறீங்க எல்லாருமே. Good, excellent. வீட்டில் பண்ணி பயிற்சி எடுத்தவங்களும் இருக்காங்க, புதுசாக பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ, இருக்காங்க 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 இருக்காங்க
இப்போ நம்ம உதவி செய்கிறோமா?
நை நைட்டு என்ன சாப்பிட்டேன்? அது அழுகுது உள்ள உள்ள அழுகுது.
மிக்சியில் கிரைண்டரில் உதவி பண்ணுறோம்.
நைட்டு என்ன சாப்பிட்டேன்
இருக்காங்க இருக்காங்க.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
பாபு சார்?
நிஜமாக கரண்ட் இல்லாத சமயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் இதுதான்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
மிக்சி.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. Relax. ரெண்டு காலை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. தண்டாசனான்னு பேரு. ரிலாக்ஸேஷன். இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே யோகா ஆசனத்தோட சிரிப்பு அப்படிங்கிற விஷயத்தை பண்ணுறோம். Close your eyes, please observe natural breathing, relaxation. தினமும் இது போன்று சிரிச்சோம்னா நம்முடைய உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைகிறது. நம்முடைய வேர்வை துளிகள் மூலமாக நம்முடைய கழிவுகள் வெளியேறுகின்றன. இந்த சிரிப்பை தினமும் பண்ணோம்னா உடல் எடை குறையும். There is no any doubt.
Babu sir, நீங்கள் என்ன
Close your eyes. Dandasana, close your eyes. Please observe natural breathing. மூச்சுக்காற்றை கவனிக்கவும். மூச்சுக்காற்று எங்கு தொடங்கி எங்கு முடிகிறது? தூய்மையான ஆக்சிஜன் நாசித்துளை வழியாக மூச்சுக்குடலின் மூலமாக நுரையீரலை சென்றடைவதாக கற்பனை செய்வோம். தேவையற்ற நச்சுக்காற்று, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற வாயுக்கள் நுரையீரலிருந்து புறப்பட்டு மூச்சுக்குழலின் மூலமாக வெளியேறுவதாக கற்பனை செய்வோம். Please observe natural breathing. அப்படியே அமைதியா இருங்க. அடுத்த சிரிப்புக்கு நாம் தயாராகிறோம்.
சிரிப்பு ம்.
வந்துட்டா
அடுத்து நம்ம பண்ண போகிறது கொடகல். கொடகல்னு நம்ம சொல்லுவோம், ஆட்டுக்கல்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒரே பொருள் தான். அதை வந்து நம்ம பண்ண போகிறோம். இது ரைட் லெக்கை ஃபோல்ட் பண்ணுங்க. அற்புதமாக அந்த ஆட்டுக்கல்னு சொல்லக்கூடிய பகுதியை அரிசியோ உளுந்தோ இல்லை நம்ம அடை தட்டி வைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், மிளகா இதெல்லாம் பண்ணியிருப்போம். அப்படியே லைட்டாக அங்கே அப்படியே டச்சப் பண்ணிட்டு அரைக்க ஆரம்பிக்கலாம். அப்படியே அரைங்க, அரைய ஆரம்பிக்கலாம். வெரி ஸ்லோலி, நல்லா ஃபார்வேர்ட் ஆகு, அப்படி நல்லா வரணும். அப்படியே சுற்றணும். நம்முடைய பாடி வந்து சுற்றுதோ இல்லையோ, நம்முடைய கைகள் சுற்ற ஆரம்பித்தா ஆட்டோமேட்டிக்காக பாடி மூவ்மெண்ட் இருக்கும். அப்படியே தள்ளிட்டே பண்ணுங்க. கல்லில் நசிக்கிறாம, கை வந்து கல்லில் நசியா நசுக்காம பண்ணுங்க. புதுசாக பண்ணுறவங்களுக்கு இது கஷ்டமாக இருக்கும், இயல்பாக பண்ணுறவங்களுக்கு கஷ்டம் இல்லை. முன்னெல்லாம் ஹோட்டல் போனோன்னு என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு காசு கொடுக்கலன்னா மாவா வாங்க மாவு அரைங்கன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ மாறிடுச்சு, ரொம்ப சிம்பிளாயிடுச்சு. ஆமாம், இப்போ வந்து பணம் கொடுத்தாதான் உள்ளே, இப்போ டோக்கன் வாங்கிட்டு தான் இப்போ சாப்பிடே ஆரம்பிக்கிறோம். முன்ன சாப்பிட்ட பிறகு தான் நம்ம அது இது கொடுக்கணும். அதனால் அது தேவையில்லை. அதனால் நல்லா நல்லா அரைக்கிங்க.
டேய் பிரகாஷ், என்னடா?
அரைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் எடுப்போம். ஆமாம், நல்லா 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 அரைங்க, அரைச்சிட்டே இருங்க. வெரி ஸ்லோலி நல்லா ஃபார்வேர்ட் ஆகுங்க. அதே மாதிரி நம்மளுடைய கை வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்தனிங் ஆகுது. இப்போ கை மாற்றிக்கலாமா? எல்லாருமே கையை மாற்றி பண்ணுங்க. கையை மாற்றுங்க, அரைச்சி பாருங்க, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருங்க.
டேய், ரெண்டு பேரும் என்ன கதை பேசுறீங்க?
நல்லா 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 அரைங்க, அவேர்னஸோட பண்ணுங்க. இப்போ நம்ம சடனாக ஒரு லாஃபிங் நம்ம பண்ண போகிறோம்.
டேய்.
எல்லாருமே அவேர்னஸோட பண்ணிகிட்டே இருங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. Relax. இப்போ உட்கார்ந்துட்டே நம்ம பண்ண போறோம். சுகாசனத்துக்கு வந்துருங்க எல்லாரும். சுகாசனா, ரிலாக்ஸேஷன். ஆ ஆ இ ம ம ஆ ம.